நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய ராமநாதபுரத்தின் நாடாளுமன்ற வேட்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய நவாஸ்கனி அவர்கள் சாட்டையிடம் 5 கோடி கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் என்று பத்திரிகை ஊடகங்கள் மூலமாக செய்தி அறிந்து கொண்டேன்.
எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடா, 500 ரூபா கேட்ட பத்தியா ரொம்ப பெருமையா இருக்கு.
5 கோடி, 5 கோடி, அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிற மாதிரி 5 கோடி கேட்டிருக்காரு. எதுக்குடா 5 கோடி கேட்டாரு? ஒருவேளை தேர்தல் செலவை வந்து நவாஸ்கனி என்னாச்சு அதிகமாக பண்ணிட்டாரு, அதனால அந்த தேர்தல் செலவை ஈடுகட்டுவதற்காக 5 கோடியை ஏன்ட்ட கேட்டிருக்காரு. தெரியாம திமுக கேட்கறதுக்கு பதிலாக மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய காதர் பாஷா முத்துராமலிங்கத்தை கேட்கறதுக்கு பதிலாக அண்ணன் பெரிய கருப்பன்ட்ட கேட்கறதுக்கு பதிலாக ஐயா ராஜகண்ணப்பன்ட்ட கேட்கறதுக்கு பதிலாக நம்மகிட்ட கேட்டாரோ அப்படின்னு நினைச்சேன். இல்லைங்க, வழக்கு தான் தொடர்ந்திருக்காரு. 5 கோடி கேட்டு மானநஷ்ட வழக்கான். இதனால அவர் நீங்க போட்ட காணொலியால அவர் மானமே பறி போயிருச்சான். 5 கோடியை கொடுத்தாதான் அந்த மானம் திரும்பி வருமா அப்படின்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க.
20 crores I man I'm here.
One second.
இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட்?
சரி, 5 கோடி நான் கொடுத்துட்றேன், 5 கோடி கொடுத்துட்டா உங்க மானம் போன மானம் வந்துருமா? நான் பேசுனது எதனால உங்க மானம் போயிருச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. கடந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சாட்டையில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். நவாஸ்கனி கொடுத்த பணம் விழுந்தது ஒரு பிணம். கோபாலப்பட்டினம் சொல்லி ராமநாதபுரம் பார்லமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதி கோபாலப்பட்டினம், அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி. அந்த கோபாலப்பட்டினத்துல கடந்த 22ஆம் தேதி நைனா முகமது என்பவர் வந்து இரவு நேரத்தில் மர்மமான முறையில மரணம் அடைகிறார். அவருடைய உறவினர்கள் எல்லாம் இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட கொலை, ஒரு அரசியல் கொலைன்னு சொல்லி சந்தேகிக்கிறாங்க. அவங்க மனைவி, அவங்களுடைய தம்பிமார்கள், உறவினர்கள். என்னென்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது அவங்க அவங்களுடைய இறந்து போன குடும்பத்தினருடைய தரப்புல சொல்லப்படுற செய்தி என்னன்னா, ராமநாதபுரத்திற்கு திமுக கூட்டணியில் அங்கம் வைத்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய நவாஸ்கனி அவர்கள் ஓபிஎஸ் வந்து அதிக வாக்கள் வித்தியாசம் வென்றக்கூடாது, இல்லை அதிக வாக்கள் பெற்றக்கூடாது என்பதற்காக அவர் பணம் கொடுக்கிறாரு, அது மாதிரி நம்ம கொடுத்தாதான் நம்ம வெல்ல முடியும் என்பதற்காக நிறைய ஜமாத்துகளுக்கு பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இந்த கோபாலப்பட்டினம் ஜமாத்துக்கும் 10 லட்சம் ரூபாய் பணம் நவாஸ்கனி கொடுத்ததாகவும், அந்த பணத்தை ஜமாத்தார்கள் வந்து சரியாக செலவு செய்யாமல், அதாவது பணம் எதுக்காக மக்களுக்கு 300 ரூபா 300 ரூபா வாக்குச்சாவடி முகவருக்கு கொடுத்ததாகவும், அந்த பணத்தை அந்த ஜமாத்துல இருந்து மக்களுக்கு கொடுக்காம இருந்ததுனால ஜமாத்தார்கள் அந்த பணத்தை மக்களுக்கு கொடுங்க, ஏன் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு நைனா முகமது வந்து பிரச்சனை பண்ணதாகவும், வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள, அதாவது 18ஆம் தேதி தேர்தல் முடிஞ்ச அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள நீங்க பணத்தை கொடுக்கலன்னா நான் தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் திமுக கட்சிக்கிட்டையும் நான் புகார் செய்வேன், புகார் செஞ்சு உங்கள் மீது முறையிடுவேன் என்று நைனா முகமது சொன்னதாகவும், அதனால நைனா முகமதுக்கும் அவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு, ஜமாத்தார்கள் இல்லை, அங்கிருந்து சில பெரிய மனிதர்கள் அவங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு அது மோதலாக மாறி இவன் இருந்தான்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும் சொல்லி அந்த பிரச்சனையினுடைய ஆரம்பத்துல தான் அவர் வந்து மரணமடைந்திருக்காரு, கொலை செய்யப்பட்டிருக்காரு. கொலைன்னு உறுதி பண்ணிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது 5-6 நாள் பாடியவே வாங்காம இருந்தாங்க. அதற்கு பிறகு சாட்டையில காணொலி வெளியிட்ட பிறகு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்த பிறகு நாம் தமிழ் மாநில உறுப்பினர் ஹிமாயின் போன்றவர் வந்து தொடர்ச்சியாக போராடிய பிறகு அதன் பிறகு 5 பேர் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு சிறையில் புதுக்கோட்டை சப் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறை இது முழுமையாக விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. இதுல நவாஸ்கனிக்கு நான் சொன்னது பிரச்சனையா, அதாவது இவர் வந்து தேர்தலில் வெல்வதற்காக பணம் கொடுத்தார். எவ்வளவு? 10 லட்சம் ரூபா கோபாலபுரம் ஜமாத்துக்கு கொடுத்தாருன்னு. கோபாலபுரம் ஜமாத்துக்கு மட்டும்தான் நீங்க கொடுத்தீங்க நான் சொல்லியிருக்கேன்னா, கிட்டத்தட்ட அந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பல ஜமாத்துகளுக்கு நவாஸ்கனியுடைய பெயரால் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பது ஆதாரப்பூர்வமாக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் எனக்கு அனுப்பிய செய்திகள் ஓராயிரம் செய்திகள் இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி, சரி இப்போ வழக்கு தொடுக்க ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, வழக்கு தொடுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, நானும் நீதிமன்றம் வர்றேன். நீங்க இந்த தேர்தலில் எங்கெங்க பணம் கொடுத்தீங்க, யார் யார் மூலமா கொடுத்தீங்க, ஓட்டுக்கு ஒரு ஊருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, எந்த வாக்குச்சாவடியில கள்ள ஓட்டு போடுவதற்கு உங்க ஆட்கள் முயற்சி பண்ணாங்க, எங்க சிக்கலாச்சு, கோபாலப்பட்டினத்துல அந்த நைனா முகமது மரணத்திற்கு பிறகு நடந்தவை என்ன, பேச்சுவார்த்தை என்ன, கட்ட பஞ்சாயத்துகள் என்ன, யாரை நீங்க காப்பாற்ற முயற்சி பண்ணீங்க, எல்லாத்தையும் பேசுவோம். எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் கொண்டு போய் நான் சமர்ப்பிக்கிறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். என்ன தல?
ஓட்டுக்கு நவாஸ்கனி பணம் கொடுத்தார் என்பதற்கு என்கிட்ட ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கு. சொல்ல போனா கோபாலப்பட்டது மட்டுமே ஒரு 50 பேர் சாட்சி சொல்ல தயாரா இருக்காங்க, இவர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறது. அதே போல ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினாங்கல்ல, அந்த வாக்காளர்ல பல பேர் என் சொந்தக்காரன் இருக்காங்க. அவங்க பல பேர் அழைச்சி நான் வர்ற மாப்பிள்ளை சாட்சி சொல்ல, அவர் பணம் கொடுத்தாருங்களுக்கு நாங்க சாட்சி அப்படின்னு ஒரு 500 பேராவது இது வரைக்கும் அழைச்சிருப்பாங்க. அந்த 500 பேருமே சாட்சியாக வர தயாரா இருக்காங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி நவாஸ்கனி ஒரு 5 கோடி கேட்டிருக்காரு இல்லையா, ஏற்கனவே saattai மேல ஒரு 20 கோடி கேட்டு பல பேர் கொடுத்த மனுலாம் இருக்கு, புகார்லாம் இருக்கு. சிவசங்கர் பாபா ஒரு 1 கோடி கட்டு மானநஷ்ட வழக்கு அனுப்பினாப்ல. அப்புறம் நம்ம திமுக கூடிய நம்ம அண்ணன் மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி ஒரு 1 கோடி கட்டி மானநஷ்ட வழக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாரு. நம்ம ஐயா சுப. வீரபாண்டியன் ஒரு 1 கோடி கட்டு மானநஷ்ட வழக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாரு. அதே மாதிரி நம்ம முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய MR Vijayabaskar Karur அவர் ஒரு 1 கோடி கட்டு அனுப்பிச்சாரு. இதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறேன். இது மாதிரி ஒரு 10-15 நோட்டீஸ் வந்திருக்கு. இதை நிறைய படிக்கிறதே இல்லை, பிரிக்கிறதே கிடையாது. வக்கீல் நோட்டீஸ் வரும், அப்படி வாங்கி போட்டுருவோம். அதனால மானநஷ்ட வழக்கு அப்படிங்கிறது வந்து மானம் இருக்கவங்க கொடுக்கறது. அது கொஞ்சம் நவாஸ்கனி என்ன கொஞ்சம் பார்த்து அனுப்பியிருக்கணும்.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
2.50ங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
2.50.
ஆக மொத்தம் 20 ரூபா தரணுமா நாங்க?
ஐயோ, சத்தியமா அப்படி சொல்லலங்க.
5 கோடி கேட்ட உடனே அள்ளி கொடுக்கறதுக்கு நான் என்ன ஜாபர் சாதிக்கு மாதிரி மெத்து வைக்கிறேனா, இல்லை ஜாபர் சாதிக்கு மெத்து வைக்கிறதுக்கு உதவி செய்கிறேனா, இல்லை ஜாபர் சாதிக்கு மெத்து வைக்கிறதுக்கு டெல்லியில் லாபி பண்ணுறேனா, இல்லை ஜாபர் சாதிக்கு மெத்து வைக்கிறதுக்கு ஏதாவது கொரியர்கள் வச்சு கார்கோ வச்சு உதவி செய்கிறேனா? அப்படி இல்லையே. கேட்ட உடனே 5 கோடி, அதாவது யார்ட்டா கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, 5 வடிவேலு எப்படா பத்தும், நிறைய கேள்றா அப்படிங்கிற மாதிரி 5 கோடி,
யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேக்குற கேக்குற கூச்சமா கேக்குறா, சத்தமா கேக்குறா. ஒரு 200 கொடுங்க. அப்படி கேளு.
50 லட்சம் 1 கோடிலாம் கிடையாது, 5 கோடி. 5 கோடி நான் கொடுத்துட்றேன், உங்களோட இழந்த மானத்தை நீங்கள் மீட்டெடுத்துருவீங்களா? இதனால மானம் போயிடுச்சு. ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்ற தெய்வ திருமணார் முத்துராமலிங்கத்துடைய வார்த்தைக்கேற்ப ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற யாராக இருந்தாலும் அவர்களை விமர்சனம் செய்வோம், கேள்வி கேட்போம், அவர்களை நீதிமன்றம் இல்ல தேர்தல் ஆணையத்தை முன்னிறுத்துவோம், தேர்தலை போட்டியிடாமல் தடுப்போம். இந்த முறை தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா தொகுதியிலும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும், எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும், நீதிபதிகளுக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரிகளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், ஏன் உங்களுடைய மனசாட்சிக்கும் தெரியும். நீங்கள் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தீர்கள், எந்தெந்த ஜமாத்துக்கு கொடுத்தீர்கள், எந்தெந்த ஒன்றிய செயலாளருக்கு கொடுத்தீங்க, எந்த மாவட்ட செயலாளருக்கு கொடுத்தீங்க, எவ்வளவு அதிகாரிகள் கொடுத்தீங்க, உங்க மனசாட்சி தெரியும். நீங்க வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்களே, நீங்கள் வந்து இறை வழி வந்தவர், நபி வழி வந்தவர், நீங்கள் குரானை படிக்கக்கூடியவர், எவ்வளவு பெரிய உண்மையான நேர்மையான மார்க்கம், அந்த மார்க்கத்துல இருப்பதாக சொல்லிவிட்டு உண்மைக்கு புறம்பாக நீங்கள் செய்ததை சுட்டி காட்டியதற்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்ன?
குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
உண்மையிலே மரியாதைக்குரிய பாராளுமன்ற வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் யார் மேல வழக்கு தொடுத்திருக்கணும், யார்கிட்ட 5 கோடி கேட்டிருக்கணும், யார் மேல மான நஷ்ட வழக்கு அனுப்பியிருக்கணும், யாருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும்? தேர்தல் பரப்புரையில வாக்கு கேட்கிறேன் என்கிற பேர்ல மக்களுடைய ஒற்றுமையை சிதைப்பது போல மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு. அந்த மோடி மேல அமித்ஷா மேல என்னைக்காவது நீங்க ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்களா?
இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கும் செக்குலரிசத்திற்கும் இந்தியாவுடைய வேற்றுமையில் ஒற்றுமைக்கும் இந்திய மதச்சார்பின்மைக்கும் வந்து வேட்டு வைப்பது போல தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாங்க. ஒரு இந்திய யூனியன் முஸ்லீமிக்குடைய தலைவராக ஒரு வேட்பாளராக நான் இதை கண்டிக்கிறேன் அப்படின்னு மோடி பேசினாரு. உங்ககிட்ட 2 மாடு இருந்தா ஒரு மாடை வந்து காங்கிரஸ்காரன் பிடிங்குவான் என்று பேசுறாரு. இஸ்லாமியருக்கு பிடுங்கி கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட தங்கம் இருந்தா அந்த தங்கத்தை பறித்து இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்கள் வந்தியரிகள், இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், அவர்கள் தான் அந்த நாட்டை வந்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது காங்கிரஸ் கட்சி என்று ஒரு வரலாற்றுக்கு எதிரான ஒரு திரிபுவாத கருத்தை மோடி பேசுகிறாரு. அப்பட்டமான மத துவேஷத்தை, மத கலவரத்தை ஏற்படுத்துவதை பேசுறாரு. அதுக்கு நீங்க வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிருக்கீங்களா? அந்த வார்த்தையை கண்டிச்சிருக்கீங்களா? அதுக்கு தேர்தல் ஆணையத்தை புகார் கொடுத்துருக்கீங்களா? அமித்ஷா போயிட்டு கர்நாடகாவில் பேசுறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓபிசி எஸ்சி எஸ்டிகளுக்கு இஸ்லாமியர் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை பறிச்சு கொடுத்துருவோம் என்று பேசுறாங்க. பிஜேபி கர்நாடகா ஒரு மீம் போடுறாங்க. ஒரு மீம்ல ராகுல் காந்தி இந்த பக்கம் இருக்காரு, ரெண்டு முட்டை இருக்கு. ஒரு முட்டை வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி முட்டை, இன்னொரு வந்து இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரு ஒரு முட்டை. இந்த முட்டைக்கு வந்து உணவு போடுறாங்க. இந்த முட்டை பொரிச்சு பெருசா வருது. இந்த உணவு எடுத்து இங்க கொடுக்குற போல இந்த முட்டை பெருசா குஞ்சு பொரிச்சு வளருது. இந்த குஞ்செல்லாம் தாகத்தோட கிடக்குது. அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி இதெல்லாம் பசியும் பட்டினி இருக்க மாதிரியும், இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவை எடுத்து இஸ்லாமியர் கொடுத்து இஸ்லாமியரை வளர்த்து விடுவது போல காங்கிரஸ் செய்கிறது என்று ஒரு மீமை கிரியேட் பண்ணி போடுறாங்க. இதற்கு நான் இதை கண்டிக்கிறேன், இதுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன், பிஜேபி கர்நாடகா என்று போட்டிருந்தால் நீங்கள் ஜனநாயகவாதி, நீங்க உண்மையான காகிதம் இல்லத்துடைய வழி வந்தவர் என்று உங்களை கொண்டாடி இருக்கலாம். ஆனா ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்க என்று பேசியிருக்காக என் மேல வழக்கு போடுவீங்க, என்கிட்ட 5 கோடி கேட்பீங்கன்னா நீங்க என்ன ஜனநாயகவாதி, நீங்க என்ன காகிதம் இல்லத்து வழி வந்தவர்?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
மத துவேச கருத்துக்களை தமிழ்நாட்டில் பரப்பக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் மீது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி வழக்கு தொடுக்காத நவாஸ்கனி, அண்ணாமலை மீது, ஹெச் ராஜாவின் மீது, RSS காரங்க மீது தொடர்ச்சியாக தமிழ்நாடு தேர்தல் பரப்புரைகள்ல இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கக்கூடிய, சிறுபான்மையினத்தின் மீது வெறுப்பை கக்கக்கூடிய இவங்க எல்லார் மீதையும் கருத்தை பரப்பாத, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பாத, மானநஷ்ட வழக்கு போடாத, 5 கோடி கேட்காத மரியாதைக்குரிய நவாஸ்கனி ஏன் இதை ஜாபர் சாதிக்குரிய விவகாரத்தில் தொடர்ச்சியாக நவாஸ்கனியை சம்பந்தப்படுத்தி, அவருடைய எஸ்டி கொரியரை சம்பந்தப்படுத்தி அவருக்கு இவர் தான் உதவி செஞ்சார் என்று பல பேர் சமூக வலைதளங்களில் பேசுனாங்களே, அவங்க மேலெல்லாம் வழக்கு தொடுக்காத, 5 கோடி கேட்காத, மானநஷ்ட வழக்கு போடாத, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பாத நவாஸ்கனி என் மேல கொடுக்குறாங்கன்னா பயந்தானே?
வா வீட்டுக்கு போவோம் வா.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா கருமம், இந்த ஆளே அழுகிற நீ.
என்னடா அழுகுறியாடா? வேணாண்டா.
குத்து மதிப்பா சொன்னாலும் உண்மையை சொல்லிவிட்டானே, நம்ம செஞ்சதை சொல்லிவிட்டானே அப்படிங்கிற ஒரு இது. அது மட்டும் இல்லை, அதுல நிறைய தகவல்கள் பேசியிருந்தேன் அந்த காணொலியில. 20 கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிட காணொலி. அதில் அவ்வளவு தகவல்களை கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்ட்ட தகவல் கேட்டு, காவல்துறை அதிகாரிகளிடம் பெற்று, வழக்கறிஞர்கள்ட்ட பெற்று, அந்த ஊர் மக்கள்கிட்ட பெற்று, பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பெற்று, எல்லாரும் கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் ஒரு தகவல் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கோம். சும்மா ஒரு காணொலி வெளியிடுறோம்னா தகவல் இல்லாமல், சோர்ஸ் இல்லாமல், இல்லை உண்மை ஒரு தகவல் சொல்கிறோன்னா அது உண்மையா, உண்மையில நடந்திருக்கிறதா, அவருடைய பின்னணி என்ன, அவர் எதுவும் தப்பு செஞ்சாரா, அவர் எதுவும் கேள்வி கேட்டாரா, யாரை கேள்வி கேட்டாரு, எதுக்கு கேள்வி கேட்டாரு, எப்போ கேள்வி கேட்டாரு, எதுக்காக கேள்வி கேட்டாரு என்று எல்லா விவரங்களையும் சேர்த்து அதை ஆதாரப்பூர்வம் வைத்துக்கொண்டு தான். ஏன்னா ஒரு கொலை நடக்குது, இவங்க கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அதுக்கு நமக்கு ஆதாரம் இருக்கணும். இல்லைன்னா அந்த கொலையை நம்மளே ஒரு விட்னஸாக மாறிடுவோங்கிற அடிப்படை அறிவு கூட எனக்கு இருக்காதா? அதனால முழு தகவலும் ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது. சாட்சிகளாக ஒரு 200 பேர் இருக்காங்க. நீங்கள் கோர்ட்டில் கொண்டு என்னை நிற்கணும்னு முடிவு பண்ணால் 200 பேரோட வருவேன். இந்த சிங்கமுத்தூர் வரல லாரியில் பின்னாடி ஒரு லாரி நிற்க அப்படின்னு லாரியில் வருவாங்க ராமநாதபுரத்துலேருந்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.